எல்லோருக்கும் வணக்கம். காசி யாத்திரா பெருந்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காசி செல்வதற்கு முன்னாடி நம்ம இந்த பயணத்துக்கு முன்னாடி நிச்சயம் வந்து ராமேஸ்வரம் வந்துட்டு ராமநாத சுவாமி கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு தான் நம்ம காசி புண்ணிய பூமியை மிதிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, தெரிந்து தெரியாம செய்யப்பட்ட பாவங்கள், கர்மாக்கள், நம்மளுடைய தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கு உண்டான ஒரு இடத்த உத்தரவு வாங்கிட்டு திரு இந்த அக்னி தீர்த்தத்துல வந்து நம்ம மூணு முறை முங்கி எழுந்து ஒரு ஒரு முறை வரும்போது கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து அதை சிவனா பாவிச்சு நம்ம வீட்டுல வந்து ஒரு வாரம் பத்து நாள் வச்சு சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த காசி பயணத்துல பிரயாக்ராஜ் அப்படிங்கிற திரிவேணி சங்கமம் முக்கூடல் நதியில வந்து இந்த சிவனை வந்து அங்க கரைக்கும் போது நம்மளுடைய தலையில எழுதப்பட்ட பாவங்கள் கர்மாக்கள் விலகுது அப்படிங்கிறது தொன்று தொட்டு சொல்லக்கூடிய ஒரு ஐதீக ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தான் இன்னைக்கு மக்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு இன்னைக்கு இந்த ராமேஸ்வரம் கோஸ்வாமி மண்டபத்துல தங்கி இந்த ராமநாத சாமியை தரிசனம் செஞ்சு ஐயா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நம்ம இன்னொரு பத்து பதினைந்து நாள் கழிச்சு காசிக்கு கிளம்புறோம். செப்டம்பர் பதினேழு கிளம்புறோம். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் ராமேஸ்வரம் வந்திருக்கோம். ரொம்ப நன்றிங்க.
தில்லை வாழந்தனதமடியார் குமடியே, தில்லை வாழந்தனதமடியார் குமடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகை குமடியேன், இளையான்குடி மாறன் அடியார் குமடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விழிபொழுல் சொல் கொன்றையார் விரமிண்டர் கடியேன், அல்லிமென் முல்லைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. இலை மலிந்த வேல் நம்பி எரி பக்தர் கடியேன், ஏனாதிநாதந்த நடியார் குமடியேன், கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவூர் கலயன்தன் நடியார் குமடியேன், மலை மலிந்த தோள் வள்ளர் மாலக்க.
வணக்கங்க. என்னுடைய பெயர் முரளி. இது என் மனைவி வித்யா. நாங்கள் கோயம்புத்தூர் காந்தி பார்க் ஏரியாவிலேருந்து வர்றோம். இந்த மாதிரி திருச்செந்தூர் காசி யாத்திரை அந்த குழுவிலேருந்து ஃபஸ்ட்டு இங்கே ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு வர்றதுக்கோசரம் நேற்று நைட்டு புறப்பட்டோம். ட்ராவல்ஸில் பஸ்ஸு ஏர் பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. வழியில் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காலையில் இங்கே ஒரு ஆறு ஆறரைக்கு வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆனோம். எந்த வித இதுவும் இல்லை, தடங்களும் இல்லாமல் நல்லா பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கே தங்கறதுக்கு, காலை கடன் கழிக்கிறதுக்கு எல்லாமே வசதி பண்ணி கொடுத்துட்டு டிஃபன் காலை சிற்றுண்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது சர்வீஸும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்க இந்த சேவைக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். சேவை தொடரட்டும்.
நான் போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற நடத்துனர். இந்த திருச்செந்தூர் டிராவல் வந்து சிறப்பாக இருந்தது. நேற்று ஈவினிங்கு அங்கிருந்து புறப்பட்டு நிறைவாக கொண்டு வந்து இங்கே ஃபுட்டு காலை கடனெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டோம். இன்னும் இது சிறப்பாக இந்த பணி தொடரும்னு சொல்கிறாங்க. காசி யாத்திரையும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனே வேண்டிக்கிறேன். நல்லா இருந்தது.
என் பேர் பிரகாஷ் பாபு, மனைவி செல்வமணி. நாங்க சுண்டக்காமுத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கோம். திருச்செந்தூர்
டிராவல்ஸ்.
ஆன்மீக குழுமம் சார்பாக காசி போலான்ட்டு நாங்க பிளான் பண்ணி ஃபர்ஸ்டா இங்க திரு ராமேஸ்வரம் வந்திருக்கோம். ராமேஸ்வரம் வந்து இந்த கடல்ல இந்த மண் எடுத்திருக்கோம். மண் எடுத்து
புனித மண்ணுன்னு சொல்லுங்க.
கடல் மண் எடுத்திருக்கிறோம். இதை வந்து காசி கொண்டு போய் காசி விஸ்வநாதருக்கு நாங்க அபிஷேகம் பண்றதுக்கு இதை எடுத்திருக்கோம். அடுத்து நாங்க கோவில்ல ராமநாத சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தனுஷ்கோடி போலான் இருக்கோம்.
என்னுடைய பெயர் வி கிருஷ்ணசாமி. நாங்கள் காசி செல்வதற்காக இந்த ராமேஸ்வரம் வந்து தீர்த்தமும் மணல் எடுத்து கொண்டு போய் காசியில் கரைக்கிறதாக ஐதீகப்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கோம். எங்களை அழைச்சி வந்த திருச்செந்தூர் முருகன் டிராவல்ஸ் அவர் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் ராமராஜ், என் மனைவி பேர் ஜெயஸ்ரீ. நாங்கள் திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தில் கடந்த ஒரு ஐந்து வருடமாக இணைந்து பணியாற்றுவோம். அது இல்லாமல் எனக்கு வெற்றிவேலன் வந்து முப்பத் முப்பத்தி மூன்று வருடமாக என்னோட நண்பர். காசி போகலாங்கிற ஒரு ப்ரோக்ராமை போன வருஷம் அவர் சொன்னார். அவர் சொன்னதை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம்னா எல்லாம் சேர்ந்து சரி போகலான்னு ஒரு முடிவு பண்ணி நான் அதில் நானும் ஒரு பொறுப்பாளராக இணைஞ்சு போன தடவை என்னால் முடிஞ்ச அளவு ஒரு ஒரு நூற்றி எழுபத்தி அஞ்சு பேர்த்த காசிக்கு கூட்டிகிட்டு போனேன். ஒரு சிறப்பான ஏற்பாடு, சிறப்பான உபசரிப்பு, சிறப்பாக இருந்தது. இயற்கையினுடைய ஒரு இதனால மழை வந்ததுனால அந்த இடத்துல சரியா நம்ம பொது மக்களுக்கு கொஞ்சம் இடையூறு ஏற்பட்டதை ஒழிய இயற்கையினால இதை தானே ஒழிய இது மற்றபடி அவருடைய இதெல்லாம் சிறப்பாக இருந்தது. அதை அதை பார்த்து மறுபடியும் மீண்டும் இந்த வருடமும் போகலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து மறுபடியும் இது அவருடன் இணைந்து இப்போ நாங்கள் இந்த வருடம் போவதற்காக கா ராமேஸ்வரம் வந்திருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தார்.
அங்கங்கே பஸ் ஏற்பாடு பண்ணி கரெக்டாக பஸ்ஸுகளை ஆளுகளை ஒரே ஒரு டைமில் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து அவங்களுக்கு உணவு சரியாக கொடுத்து அவங்களுக்கு உன் தேவையான நேர நேரத்துக்கு பார்த்து கரெக்டாக பார்த்துக்கிட்டாரு. ஒரு தாய் உள்ளத்தோடு அவர் நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. நாங்கள் சாரி ஆ இன்னைக்கு நாங்கள் வந்ததுக்கான நோக்கமே வந்து காசிக்கு போறதுக்கு முன்னால் இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போகணுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த ஐதீகத்தின் படியில் நாங்கள் இன்றைக்கு வந்து அவ இருபத்தோரு அக்னி தீர்த்தத்தில் குளிச்சு முங்கி அங்கே கைப்பிடி மண் எடுத்து அதை நாங்கள் வீட்டில் வச்சு பூஜித்து வரும் செப்டம்பர் பதினொ பதினேழாம் தேதி காசிக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் அதை நாங்கள் கங்கையில் கரைக்கணும் அதுங்கிற ஒரு ஐதீகம். அதை சிலது அதை செய்யவும் மறுபடியும் மேலும் அங்கே இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தில் குளிச்சு அந்த தீர்த்தத்தையும் எடுத்துட்டு நாங்கள் கொண்டு போகிறோம். இது வந்து காசி போகிறதுக்கான ஒரு முன்னோட்ட பயணம். இந்த சாமிகிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போகிறோம். போயிட்டு காசி போயிட்டு திரும்பி வந்து அந்த சாமிக்கு மறுபடியும் நன்றி கடன் செலுத்திருக்கு மறுபடியும் ஒரு இன்னொரு தடவை நாங்கள் வருவோம்னு சொல்லிக்கிறோம். பெருமைப்படுறேன். நன்றி.